Hello friends, welcome to my channel. இந்த ரெசிபி செய்ய ஒரு 20 நிமிஷமே போதும். சிறுபருப்பு மட்டும் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இட்லி தோசைக்கு ஏற்ற சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த பக்கம் இட்லி ஊற்றிட்டு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே காய்ச்சல் வருதே. ஓ கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே காய்ச்சல் வருதே. ஓ என்னை கேளாமல் எதுவும் சொல்லாமல் கால்கள் எங்கேயோ மிதக்கிறது.
இருளும் இல்லாமல் ஒளியும் இல்லாமல் வானம் வண்ணத்தில் குளிக்கிறதே.
ஓ கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே.